காளி என்ற ஹிந்து பையன், முகம்மது என்ற முஸ்லிம் பையன் இருவரும் எதிரே வீடுகளில் வாழ்கிறார்கள். அவர்களுடைய பெற்றோர்கள் ஜாதி காரணமாக அடிக்கடி சண்டை. ஒரு நாள் காளியின் குடும்பம் முடிவு செய்கிறது, நாம பாலி கிராமம் போய் ஓய்வெடுக்கலாம் என்று. குடும்பம் பாலி கிராமத்துக்கு வந்து சேர்கிறது. பசுமை, மலை, பறவைகள், இயற்கையின் அழகை ரசிக்கிறார்கள். அங்கே ஒரு மூதாட்டி உட்கார்ந்திருப்பதை காளி கவனிக்கிறான். மூதாட்டி சொல்கிறாள், இந்த கிராமத்தோட சாபம் நீங்கணும் என்றால் நீங்க தான் வழி. காளியின் அப்பா சிரித்துக் கொண்டு போய்விடுகிறார். இந்த பாட்டி பைத்தியம் போல இருக்காங்க. முகமதின் குடும்பமும் பாலிக்கு வருகிறார்கள். அவர்களின் பாட்டிதான் அந்த மூதாட்டி என வெளிவருகிறது. அவள் சொல்கிறாள், இந்த கிராமம் சாபத்திலிருந்து விரைவில் விடுதலை பெறும். இரவு நேரம், காட்டு நடுவிலிருந்து ஒரு பெரிய சத்தம். நாசமாகும் இந்த கிராமம், அழிவீங்க எல்லாரும். காளி பயந்து அப்பாவிடம் கேட்கிறான். அப்பா அதை பைத்தியக்கார பாட்டின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறார். மறுநாள் காளி ஒரு வயதான மற்றொரு பாட்டியை சந்திக்கிறான். அவள் சொல்லுகிறாள், உங்களால தான் இந்த கிராமம் சுதந்திரம் அடையும். காளி கேட்டு விடுகிறான், அப்போ இருபத்தைந்து வருடங்களுக்கு முன் என்ன நடந்துச்சு? முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன் பாலி கிராமத்தில் ஹிந்து, முஸ்லிம், கிறிஸ்தவ மக்கள் ஒன்றாக வாழ்ந்தார்கள். முஸ்லிம் ராஜா முல்லா அக்பின் ஆட்சி செய்தார். ஹிந்துக்கள் கோயில் கட்டி முடிக்கிறார்கள். கும்பாபிஷேகத்துக்காக ராஜாவிடம் நிதி கேட்கிறார்கள். ராஜா மறுக்கிறார். நான் ஏன் உங்க கோயிலுக்கு காசு கொடுக்கணும்? ஹிந்துக்கள் தாங்களே நிதி சேர்த்து விழா நடத்துகிறார்கள். விழா நாளில் ராஜா வருகிறார். கோபத்தில் பூஜாரியின் தலையை ராஜா தனது வாள் ஆள் கொள்கிறார். ஹிந்துக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். பெரிய போராட்டம் ஆரம்பிக்கிறது. போரில் ஹிந்து, முஸ்லிம், கிறிஸ்தவம் எல்லாம் உயிரிழக்கிறார்கள். இறக்கும் முன் கிறிஸ்தவர்கள் சாபம் விடுகிறார்கள். இந்த கிராமம் சாபத்திலிருந்து விடுபட ஒரு குடும்பத்தால் தான் முடியும். மூதாட்டி காளிக்கு சொல்கிறாள், அந்த குடும்பம் நீங்கள்தான். காளி, நாம் முதலில் பார்த்த அந்த மூதாட்டியிடமும் போய் பார்ப்போம். குடும்பம் முடிவு செய்கிறது, இந்த சாபம் நீங்கணும்.